வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வருமான வாய்ப்பு தரக்கூடிய ஒரு நிறுவனத்தை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதாவது இப்போ ஆன்லைன் சேல்ஸு மிக அதிக அளவு பெருகிடுச்சிங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் டெலிவரி பண்ணுறதுக்கு இப்போ நிறைய நிறுவனங்கள் புதுசு புதுசாக வருதுங்க. அதில் இந்த ஒரு நிறுவனங்க இவங்க வந்து என்னென்னு கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சொந்தமாக ஒரு phone, Android phone, two wheeler இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிண்டருங்க, அதாவது செல்ஃபோன்லேருந்து மேட்ரை பிரிண்ட் அவுட் எடுக்கக்கூடிய மிஷினு, அது வந்து அமேசானில் கிடைக்கிது, 1500 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. இது இருந்தால் போதுங்க. அதாவது அவங்க வந்து டெலிவரி பிக்கப் பாயிண்ட் ரெண்டுமே செய்யணுங்க. அதாவது உங்கள் ஊர்லேருந்து ஏதாவது பொருள் இருந்தால் அதை வாங்கி அந்த நிறுவனத்தோட வேன் உங்கள் இடத்துக்கு வந்துடும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யலாங்க. அதில் நீங்கள் புக் பண்ணிக்கணும். வெளியூர்லேருந்து ஆன்லைன் மூலமாக வரக்கூடிய அந்த பொருட்களை நீங்கள் அந்த குறிப்பிட்ட அட்ரஸில் சேர்க்கணுங்க. இதுக்கு உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் அந்த நிறுவனம் தராங்க. இதோட லிங்க் இந்த வீடியோ கீழே தரேன். முதலீடு இல்லாதவங்க, சொந்தமாக வண்டி வச்சுருக்கவங்க, லைசன்ஸ் வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி ஃபோன் வச்சுருக்கவங்க ஒரு பிரிண்டர் மட்டும் வாங்கிக்கணுங்க, அவ்வளோதாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அனுப்பக்கூடிய அந்த ஆன்லைன் பல்வேறு நிறுவனங்கள் இருக்குங்க. அவங்கக்கிட்ட இவங்க டைஅப் பண்ணி வச்சு பொருட்களை டெலிவரி பண்ணுறது தாங்க அவங்களோட வேலை. அதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் என்பதை அந்த கீழ்கண்ட லிங்க்கில் நீங்கள் மூலமாக இது பண்ணிங்கன்னா அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த விவரங்கள் இதில் நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். நமது colour plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இலவச வருமான வாய்ப்பு, தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் டெலிவரி மற்றும் பிக்கப் பார்ட்னர்கள் தேவை. ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனும் இரு சக்கர வாகனம் மட்டும் இருந்தால் போதும். உடனடியாக உங்களை அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.